அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, அமாவாசை நாளில் முக்கியமாக நம்ம என்னென்னலாம் செய்யலாம், இந்த அமாவாசை இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை எந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தது, ஒவ்வொரு அமாவாசைக்குமே ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அந்த வகையில் இந்த 19/11/2025 அன்று வரும் கார்த்திகை அமாவாசை சர்வ அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுதுங்க. இது முன்னோர்களுக்கு திதி மற்றும் தர்ப்பணம் கொடுக்கவும் புனித தலங்களில் நீராடவும் உகந்த ஒரு அற்புதமான நாளாக சொல்லப்படுது. மேலுமே லட்சுமி தேவி பூமிக்கு வருவதாகவும் பாற்கடல்ல இருந்து அவதரித்ததாகவும் நம்பப்படுது. இந்த புண்ணியத்தை கொடுக்கும் இந்த நாளில் அமாவாசை நாளில் நம்ம என்னென்னலாம் செய்யலாம், இந்த அமாவாசை நாட்களில் நம்ம ஏன் முக்கியமாக நம்ம முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் இது எல்லாம் செய்கிறோம், மேலுமே நம்ம சனி பகவானோட வாகனமான காகைகளுக்கு நம்ம ஏன் சாதம் வைக்கிறோம், இந்த அமாவாசை நாளில் நம்ம சாதம் வைக்கிறதுனால நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, இது எல்லாமே நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதே மாதிரி இந்த 5 தவறுகளை மட்டும் முக்கியமாக இந்த அமாவாசை நாளில் செய்யாதீங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இதில் வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்திகை அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களை வழிபடுவதற்கும் மகாலட்சுமி வணங்குவதற்கும் ரொம்ப சிறப்பான நாளுங்க. இந்த நாளில் முன்னோர்களுக்கு படையலிட்டு காகம், பசு, நாய் போன்ற உயிரினங்களுக்கு உணவு கொடுப்பது ரொம்ப சிறப்பு. மேலுமே கார்த்திகை மாதத்தில் வரும் இந்த அமாவாசை பார்த்தீங்களா மங்களகரமானதாக கருதப்படுது. இது பலன்கள் பெருக்கும் அப்படின்னு கூட நம்பப்படுது. இது பார்த்தீங்களா இந்த அமாவாசை நாளில் நம்ம காகங்களுக்கு ஏன் சாதம் வைக்கிறோம், வாங்க விரிவாக பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை அன்னைக்கு நம்ம காகங்களுக்கு சாதம் வைப்பது முன்னோர்களுக்கு படையலிடும் ஒரு முறைதாங்க. இது பித்ரு தோஷத்தை போக்கும். காகத்திற்கு நம்ம சாதம் வைக்கும்போது அசைவ உணவுகள் இல்லாமல் பொதுவாக சாதத்தை மட்டுமே நம்ம வைக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. மேலுமே அமாவாசை அன்னைக்கு காகத்திற்கு சாதம் வைத்ததுக்கப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க உணவருந்து நீங்கள் விரதத்தை முடிக்கலாம். மேலுமே இது தினமுமே செய்யக்கூடியது ரொம்ப நல்ல பழக்கமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. முடிஞ்சவங்க நீங்கள் தினமுமே கூட காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனால உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பாக மாறும். அதே மாதிரி நம்ம மற்ற சீவராஜிகள் இருக்கும்போது நம்ம காகத்திற்கு அமாவாசை தினத்தில் உணவளிப்பது ஏன் தெரியுமா? அப்படி நம்ம காகங்களுக்கு உணவு படைத்தால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் எவ்வளவு இருக்குது அப்படின்னு தெரியுமா? காகங்களுக்கு நம்ம எப்படி சரியான உணவு முறையை படைக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். சனி பகவானுக்கு வாகனமாக சொல்லப்படுவது தாங்க காகம். இறந்து போன நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்தீங்களா காகத்தின் ரூபத்தில் நம்மளுடைய வீடு தேடி வருவதாக நம்பிக்கை இருக்குங்க. எனவே தான் அமாவாசை தினங்களில் காகத்திற்கு உணவு வைக்கப்படுவது ரொம்ப ஒரு புனிதம் வாய்ந்த விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த அமாவாசையில் பார்த்தீங்களா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை ரொம்ப விசேஷங்க நாட்களும் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு திதியை தந்து விட வேணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயம் பார்த்தீங்களா, நீங்கள் வைக்க உணவை காகம் சாப்பிடாம போய்விடுவது பல பேர்த்துக்குமே ஒரு குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். அப்படி நீங்கள் வைக்கும் உணவை காகம் எடுக்காமல் போனால் அது உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது அதிகமாக கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் அர்த்தங்க. எனவே தான் நம்ம முன்னோர்களுக்கு தவறாமல் திதி கொடுத்து வர வேணும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்களுமே சொல்லியிருக்காங்க. அன்றைய தினம் பார்த்தீங்களா, அமாவாசை முன்னோர்களுக்கு திதி தந்துட்டு காகங்களுக்கு உணவு வைக்க வேணுங்க. உணவு வகைகளை தனித்தனியாக வைக்காம ஒரே இலையில பாயாசம், வடை, அப்பளம் உள்ளிட்ட அனைத்து உணவுகளையுமே ஒன்றாக சேர்த்து கலந்து காகங்களுக்கு வைக்க வேணும். இப்படி நம்ம காகைகள் இவைகளை எல்லாமே வைத்தாலும் அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களுமே இந்த உணவை சாப்பிட செய்யுது. ஆனால் நம்மளுடைய முன்னோர்கள் நாம் படைக்கும் இந்த உணவை முன்னோர்களோட வடிவில் காகங்கள் தான் உண்ணும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவும் இருக்குது. எனவே தான் நம்மளுடைய முன்னோர்களுக்கு பிடித்த உணவினை நம்ம சமைத்து விரதம் இருந்து படையல் வைப்பதன் மூலம் நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே விலகுங்க. முன்னோர்களோட ஆசையுமே நமக்கு கிடைக்குமா. அது மட்டும் இல்லாமல் செய்வினை கோளாறுகள் நம்மை அண்டவே அண்டாதுங்க. தீராத கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே தீரும். மேலுமே குழந்தை பாக்கியம், கல்யாண யோகம் இது எல்லாமே முன்னோர்களோட அருள் இருந்தால் மட்டும், ஆசை இருந்தால் மட்டுமே இது எல்லாமே சிறப்பாக நம்மளுடைய குடும்பத்துக்கு நடக்கும். அப்படி நம்ம காகங்களுக்கு நம்ம உணவு கொடுப்பதனால யமன் மகிழ்ச்சி அடைவாராம். சனீஸ்வர பகவான் வாகனமான காகம் யமலோகத்தோட வாசல் இருப்பதாகவும் அது யமனோட தூதுவன் எனவுமே சொல்லப்படுது. யமனும் சனியும் சகோதரர்கள் ஆவாங்க. அதனால காகைகளுக்கு நம்ம உணவு கொடுக்கறதுனால இருவருமே ஒரே சமயத்துல திருப்தி அடைவாங்களாம். இது பார்த்திங்களா நமக்கு பல மாற்றத்தை நம்மளோட வாழ்க்கையில ஏற்படுத்தும். எனவே தை அமாவாசை தினத்தில் காகத்திற்கு பல பேருமே உணவு வைத்து அது சாப்பிட்ட பிறகு வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேணும். அதே மாதிரி தாங்க இந்த கார்த்திகை அமாவாசையிலுமே நம்ம முன்னோர்களுக்கு நம்ம படையல் பிட்டு காகத்திற்கு சாதம் வைத்தது அடுத்தது தான் நீங்கள் விரதத்தை முடித்து கொண்டு சாப்பிடணும். அமாவாசை என்றில்லாமல் தினமுமே கூட உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா காகங்களுக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. எப்போதுமே காகங்களுக்கு சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை நம்ம மறந்து கூட செய்யக்கூடாது. அது என்ன அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். குறிப்பாகவே அசைவ உணவுகளை முக்கியமாக நம்ம காகத்திற்கு வைக்கவே கூடாதுங்க. மேலுமே தீட்டுடன் இருக்கும் போதுமே காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாது. அதே போல தாங்க மிதமான உணவுகளை அல்லது எச்சில் சாப்பாட்டை காகத்திற்கு வைக்கக்கூடாது. அதுவே காக்கமே போய் சாப்பிட்டா அது பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம வந்து சாப்பாடு காகத்திற்கு வைக்கும்போது எப்போதுமே எச்சில் படாத சாதத்தை வைப்பது தான் ரொம்ப சிறப்பு. இதனால் பார்த்தீங்களா தோஷம் உண்டாகுமா. குளிக்காமல் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடாதுங்க. மேலுமே பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிடாய் சமயத்தில் காகத்திற்கு சாதம் வைக்கவே கூடாது அப்படின்னு கூட சொல்லப்படுது.
காகத்துக்கு சாதம் வைத்தாலே யமலோகத்தில் வாழும் நம்மளுடைய முன்னோர்கள் அமைதி அடைந்து நமக்கு ஆசி வழங்குவாங்க அப்படின்னு சாஸ்திரங்கள் கூட சொல்லப்படுதுங்க. காகம் சாதத்தை எடுக்கல அப்படின்னா முன்னோர்களுக்கு ஏதோ நம்ம மேலே கோபமாக இருக்காங்க, மனக்குறை இருப்பதாக கருதுவதும் மக்களோட நம்பிக்கையாகவும் காலங்காலமே இருந்துட்டு வர ஒரு விஷயங்க. தினமுமே நம்ம உணவு சமைத்ததுமே அதில் சிறிதளவு எடுத்து காகத்திற்கு வச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் உணவு அருந்தவங்க பல பேருமே இருப்பாங்க. குறைந்தபட்சம் அமாவாசை தினத்திலாவது, அமாவாசை சனிக்கிழமை இந்த மாதிரியான நாட்கள்லையாவது வைக்கலாம். காகத்திற்கு சாதம் வைத்ததுக்கப்புறம் உணவு அருந்தும் பழக்கம் பார்த்திங்களா நம்மள பல பேருக்கும் இருக்கிறது. சரி, அப்படியே காகத்திற்கு நம்ம வைக்கும் உணவை காகம் மட்டும்தான் சாப்பிட வேணுமா, பிற உயிரினங்கள் சாப்பிட்டா தவறா அப்படின்னு கூட சந்தேகம் உங்களுக்கு வரும். காகத்தோட உருவில் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து உணவருந்துவதாக ஒரு நம்பிக்கைங்க. அந்த வகையில் தான் நம்மளுடைய காகத்திற்கு உணவு படைக்கிறோம். அப்போது அணில், குருவி போன்ற மற்ற உயிரினங்களும் உணவை பங்கிட்டு கொள்வதை நாம் தவிர்க்க முடியாது, தடுக்க முடியாது. ஸோ கடவுள் படைப்பில் எல்லா உயிர்களும் சமந்தானே. அப்படி பார்த்தா எந்த உயிர்கள் உணவருந்தினாலும் புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயங்க. ஏன் அப்படின்னா முடியாதவங்களுக்கு இருக்கும் மனிதர்களுக்கும் கூட நாம் அன்னத்தை அளித்தாலே அது பெரும் புண்ணியம் தானே நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இதுவும் ஒரு புண்ணியம் தானே அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி காகத்துக்கு நம்ம தினமுமே காலையில் காகத்திற்கு உணவு வைத்தால் நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோமா, உங்களோட வாழ்க்கையில் தீராத கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீருங்க. அது மட்டும் இல்லாமல் புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையில்லாமல் நிறைவேற்றுவதில் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குதுங்க. உங்களோட முன்னோர்கள் வழிபாடு தாங்க. மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவங்க சொல்வாங்க. அந்த வகையில் நம்ம முன்னோர்களுக்கு தினமுமே நம்ம காக்கைக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அமாவாசை அப்படின்னாலே அது நம்மளோட முன்னோர்களுக்கு உகந்த ஒரு தினமாக சொல்லப்படுதுங்க. அன்றைய தினத்தில் தெய்வ வழிபாட்டை செய்வதற்கும் மாறாக முன்னோர்களோட வழிபாட்டை நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழும் அப்படின்னு நம்பப்படுதுங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைப்பது தாங்க. முன்னோர்களோட ஆசீர்வாதம் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனை, சண்டை சச்சரவுகள் ஏதாவது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கையானது ஏற்படுங்க. எந்தவித சுபகாரியங்களுமே நடைபெறாது. அப்படியே நடைபெற்றா கூட அதில் பல தடைகளும் தடங்கல்களும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இப்படி இதோடு மட்டுமல்லாமல் உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளும் ஏற்படுங்க. இந்த கஷ்டங்களும் தடைகளும் நீங்குவதற்கு முன்னோர்களோட ஆசையை பெறுவதற்கும் அமாவாசை தினத்திற்கு காகத்திற்கு நம்ம எந்த முறையில் உணவளிக்க வேணும் அப்படின்னு தாங்க இந்த பதிவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அமாவாசை தினத்திற்கு நம்ம செய்யக்கூடிய தானம் அப்படிங்கிறது நம்மளுடைய முன்னோர்களுக்கு சென்று சேரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் அமாவாசை தினத்தில் தர்ப்பணம் செய்யும் இடத்துல பார்த்தீங்கன்னா ஐயர்களுக்கு பச்சரிசியை தானமாக நம்ம தருவாங்க.
அதே போல தாங்க பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையையும் பழங்களையும் நம்ம தானமாக கொடுப்பது ரொம்ப நல்லது. அடுத்தாற் போல காகத்திற்கு உணவளிப்பாங்க. இப்படி நம்ம அமாவாசை தினத்தன்னைக்கு எந்த உயிருக்காவது நம்ம தானம் செஞ்சோம் அப்படின்னா அந்த தானம் பார்த்திங்களா நேரடியாக நம்மளுடைய முன்னோர்களை சென்றடையும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அப்படி நம்மளுடைய முன்னோர்களை சென்று அடைவதன் மூலம் அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அந்த வகையில் தாங்க ஒரு சில வழிமுறைகளை பற்றி நாம் பின்பற்றும் போது சரியான முறையில் நமக்கு இன்னும் அதிகப்படியான பலன்கள் நம்மளோட வாழ்க்கையில் நடந்து கொண்டே இருக்கும். முன்னோர்களோட ஆசி இருந்தால் மட்டுமே குலதெய்வத்தோட அருளுமே நமக்கு முழுமையாக கிடைக்குங்க. என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம காகத்திற்கு சாதம் வைக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்லாம் கிடைக்கும், ஏன் நம்ம இந்த காகத்திற்கு இந்த அமாவாசை நாட்களில் முக்கியமாக சாதம் வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இதே போல் தகவலை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நம்ம Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா, இந்த வீடியோக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, நீங்கள் அமாவாசை நாட்களில் திதி தர்ப்பணம் இந்த மாதிரியான இதெல்லாம் செய்வீங்களா? அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு சாதம் வைப்பீங்களா? உங்களோட கருத்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். All viewers, thank you.